அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை மணிலேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வழக்கமாக காலையில் எந்திரிச்சுன்னா சமைக்கிற வேலை, அப்புறமேட்டு பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, குளிக்கிறது, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது, வீடு வாசல் க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் ஒரு பதினொன்று பதினொன்றைக்குள்ளே பார்த்து முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நான் வெளியில் வாங்கி சாப்பிட மாட்டேங்க. அது இதுன்ட்டு சாப்பிட்றதுக்கு வீட்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பயிறு வகைகளை ஒரு கால் கால் கிலோ, அரை அரை கிலோ அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸில் வாங்கி வச்சிட்டோன்னா ஒரு முந்நூறு ரூபாய்க்குள்ளேயே பார்த்திங்கன்னா முடிஞ்சிடுங்க. அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பதினோரு மணி அளவில் நம்ம ஊற வச்சிட்டோன்னா அது பாட்டுன்னு ஊறிட்டுருக்கும். ஈவினிங் எடுத்து ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம காசும் மிச்சமாகும், நம்ம உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு ஒரு பன்னெண்டரைலேருந்து ஒரு மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா லஞ்சு முடிச்சிடுவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கீரை சாம்பார், முருங்கைக்காய் மிளகு வறுவல், சோறு இதுதாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கீரை தான் செஞ்சேன் அப்படின்றதால காலையில் மதியம் வரைக்கும் தான் செஞ்சேன். நைட்டுக்கு கீரை சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால் கீரை பாத்திரம், பொரியல் பாத்திரம், நான் சாப்பிட்ட தட்டு இதையெல்லாம் வாரி போட்டு சிங்கில் போட்டாச்சு. சோறு மட்டும் கொஞ்சம் இருக்குது, ஸோ அதை மட்டும் விட்டுட்டேங்க. காலையில் நம்ம வாஷ் பண்ணோம்ல அந்த பாத்திரம்லாம் போட்டிருந்தேன், அதையெல்லாம் இப்போ தண்ணி வடிஞ்சிடுச்சு. அதையெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கவுண்டர் டாப் கிளியர் ஆகிடும். அதுக்கடுத்து நம்ம மதியம் சாப்பிட்டு போட்ட பாத்திரத்தை எல்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் நம்ம அதுக்கு மேலேயே போட்டு ஈவினிங்காக எடுத்து வைக்கலாம் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு வேறு ஏதாச்சும் பெரிய வேலை வருங்க. ஸோ அந்த நேரத்தில் எல்லா வேலையும் ஒரு ஒரு வேலையாக பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மலை மேலே குரி குவிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்தந்த டைமில் அந்தந்த வேலையை நம்ம பார்த்து முடிச்சிட்டோன்னா அவ்வளோவா நம்மளுக்கு பெருசாக தெரியாதுங்க. எல்லாமே ஒன்று போட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், ஈவினிங்காக பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பாத்திரம் சேர்ந்துருக்கும், நிறைய வேலையும் சேர்ந்து போய் கிடக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்த பாத்திரமும் கழுவி வச்சுட்டு அடுத்துக்கடுத்து என்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இட்லிக்கு மாவு தீந்து போச்சுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி இருக்குல்ல, அதில் தான் பார்த்திங்கன்னா இட்லி அரைக்கிறது. நல்லாவே வருங்க இட்லி அரிசி. காலையில் இந்த டைமில் ஒரு பதினோரு மணி, ஒரு ரெண்டு மணி அந்த மாதிரி நான் பார்த்திங்கன்னா நல்லா புடச்சிட்டு அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்னா ஒரு ஏழு வாட்டி அந்த மாதிரி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் இட்லியில் எந்த ஸ்மெல்லும் வராது. அதனால் பார்த்திங்கன்னா இட்லி அரிசியும் புடச்சி நான் வந்து வந்து ஊற வச்சுட்டேங்க.
நம்ம என்ன தான் பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனமாக வீட்டில் இருக்க நம்ம தானே சிக்கனமாக இருக்கணும். அதனால என்ன தான் நம்ம சிக்கனமாக எதில் எல்லாம் காசு கம்மி பண்ண முடியும், எது எதில் செலவு கம்மி பண்ண முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்த்து பார்த்து பட்ஜெட் போட்டு நம்ம செஞ்சாலுமே நம்ம ஹஸ்பண்ட்க்கு நம்ம காசு செலவு பண்ணாமல் நம்ம சேர்த்து வச்சு கொடுத்தாலுமே, ஆனால் நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் மேலே, அது அத்தியாவசிய பொருளாக இருக்கலாம், இல்லை ஆடம்பர பொருளாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு பொருள் ஆன்லைனில் பார்த்தோ இல்லை வீடியோஸில் பார்த்தோ இல்லை நம்ம ரிலேஷன் வீட்டில் போகும்போது பார்த்தோ நம்ம வந்து அதில் வந்து ஒரு ஆசை வந்துடும், ஈர்ப்பு வந்துடும், இம்ப்ரெஸ் ஆகிருப்போம். அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ எதுக்கு, அது நமக்கு எதுக்கு, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. வாங்கி தரவங்களாக இருந்தால் நம்ம சொன்ன உடனே அவங்களுக்கு நல்லது அப்படின்னு பட்டுச்சுன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா அப்புறம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சாக்கு போக்கு சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம மனசு தோணும், நம்ம எவ்வளோ சிக்கனமாக இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வைக்கிறோம், ஆனால் அதுலேருந்து ஒரு ரூபாய் எடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வா வாங்க முடியலையே அப்படின்னு தோணுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க வேறு ஏதாச்சும் ஒரு முக்கியமான பொருள், வீட்டுக்கு தேவையான பொருளே அவங்க ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தாலுமே அப்போ நமக்கு தோணும், இவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதால தான் இவங்க வாங்கிட்டு வராங்க, ஆனால் நம்ம கையில் காசு இல்லை, நம்ம சம்பாதிக்கலை, அதனால தான் நம்ம ஆசைப்பட்ட பொருளை வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு நினைக்க நினைக்க தோணும். அது முக்கியமான பொருளாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அப்போது நமக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு போட்டி மனப்பான்மை, பொறாமை, புகைச்சல்லாம் வந்து வந்து எட்டி பார்க்குங்க. சில நேரத்தில் அது சண்டையை கூட மூட்டி விட்டுடும், சண்டை கூட பெருசாயிடுங்க. ஸோ இதெல்லாம் எதுக்குங்க? நம்ம கையிலையுமே பார்த்திங்கன்னா ஒரு நாலு காசு இருக்கணும். நமக்கு சரின்னு படுறது, நமக்கு பிடிச்சது எல்லாருக்குமே பிடிக்கணும், சரின்னு படணுன்ட்டு அவசியம் கிடையாது. எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு சொன்ன உடனே வாங்கி தரணும் அப்படின்ற கட்டாயமும் இல்லைல்ல. அதனால் நமக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிக்குது அப்படின்னும் போது அதை நம்ம வாங்கிக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுங்க. நம்ம கையில் காசு இருக்கணும், அதுக்கு நமக்குன்ட்டு ஒரு வருமானம் இருக்கணும், நமக்குன்ட்டு ஒரு அடையாளம் இருக்கணுங்க. நமக்குன்ட்டு ஒரு காசு இருந்தால் நம்ம யாருக்கிட்டேயும் பர்மிஷன் கேட்க தேவையில்லை. அந்த காசில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாம். அது நமக்கு தேவையானதாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையானதாக இருக்கலாம், இல்லை நம்ம எங்கேயாச்சும் ஒரு ஊருக்கு போவோம், அப்போது ஒரு காசு அப்படின்ட்டு கொடுத்து அனுப்புவாங்க. பட் அது வந்து செலவாகிடும். வேறு ஏதாச்சும் அங்கே ஒரு நல்ல பொருள் பார்த்து நம்ம இம்ப்ரெஸ் ஆகியிருப்போம். பட் நம்மக்கிட்ட காசு இல்லாததால் பார்த்திங்கன்னா எல்லோரும் வாங்குவாங்க. அப்போ நம்ம பார்த்திங்கன்னா அப்படியே அவங்க வாயை பார்த்து நின்றுட்டுருப்போம். அப்போ நம்ம மனசுக்குள்ளே ஆயிரம் எண்ணங்கள் ஓடிட்டே இருக்குங்க. ஆயிரம் கஷ்டம் வந்து ஆயிரம் கோவம் வந்து எட்டி பார்த்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம கையில் காசு இல்லாதது தான் காரணம். ஸோ நமக்குன்ட்டு ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கணுங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிறாங்க பிள்ளைங்க, நல்ல வேலைக்கும் போகிறாங்க.
நம்மள மாதிரி வேலைக்கு போகிறாங்க, சில பேர் வேலைக்கு போகிறாங்க, நல்லா வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்து கூட சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குங்க. நமக்குள்ளே ஏதாச்சும் ஒரு திறமை இருக்கும், பூ கட்டுறது, டெய்லரிங் பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு டேலண்ட் இருக்கும். அதை எடுத்து போடுங்க, அதை தோண்டி எடுங்க. எடுத்து நமக்கான இது ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க. நமக்கான ஒரு காசு நம்ம சேவ் பண்ணணுங்க. நம்ம பிடிச்சதை வாங்கணும், மற்றவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும், சர்ப்ரைஸ் பண்ணணும், கிஃப்ட்டு பண்ணணும், நமக்கு கிஃப்ட்டு பண்ணிக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், நம்ம ஃபேமிலியை வந்து கொஞ்சம் முன்னேற்றணும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் தேவைங்க. இப்போ இருக்க காலகட்டத்துலேயும் சரி, இப்போ வருங்காலத்துலேயும் சரி, கண்டிப்பாக காசு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.